பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. பல்வேறு விவகாரங்கள், போதைப் பொருட்களுக்கெல்லாம் ஒரு எதிர்ப்பு நிலை ஆண்ட கட்சியா இருக்கக்கூடிய அதிமுகவை அதே குற்றச்சாட்டுக்குள்ள உள்ள சேர்க்கிறாரு. குறிப்பா டாஸ்மாக் கடைகளை தொடர்ந்து செயல்படுத்துறாரு அதிமுகவும் சொல்றாரு.
எப்படி சார் எனக்கு சொல்றதே புரியலையே. எங்க நிதில் ஒன்றும் வரலையே. அப்போ டாஸ்மாக்கில் இப்படிப்பட்ட கம்ப்ளைண்ட் வரலையே. கம்ப்ளைண்ட் வந்து தெரியும். அப்படி பார்த்தா அவை ஆளுகின்ற மாநிலம் பூரா அப்படித்தான் இருக்குது. இன்னைக்கு கூட நானூற்றம்பது கோடி இப்போ பிடிச்சிருக்கிறாங்க அவை ஆளுகின்ற மாநிலத்தில். அதுக்கு என்ன பதில் சொல்ல போறாரு? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் சட்ட ஒழுங்கு பாதுகாக்கப்பட்டது. யாராக இருந்தாலும் சட்டத்தின் முன் சமம். தமிழ்நாட்டில் மிகச் சிறப்பான ஆட்சி இது அதிமுக ஆட்சி. இப்ப என்ன இருக்குது? போதைப் பொருள் எங்க பார்த்தாலும் நடமாட்டம். இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற காவல்துறை இந்த போதைப் பொருளை கண்டுபிடிக்கல. மத்திய போதைப் பொருள் தடுப்பு அதிகாரி வந்து தமிழ்நாட்டில் முகாமிட்டு அவர்கள் தான் கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி என்றால் இந்த அரசாங்கம் செயலற்ற அரசாங்கம். இந்த அரசாங்கமே இவர்களுக்கு உதவி செய்தா என்று சந்தேகம் எழுகுது. ஏன்னா மத்திய போதைப் பொருள் தடுப்பு அதிகாரி வந்து தமிழ்நாட்டில் வந்து பிடிக்கிறாங்கன்னா தமிழ்நாட்டுக்கு இருக்கிற காவல்துறை என்ன பண்ணிட்டு இருக்குது? தூங்கிட்டு இருக்குதா? ஆக இதனால யார் பாதிக்கிறாங்க? நம்முடைய பொதுமக்கள், இளைஞர்கள், மாணவர்கள் கடுமையா பாதிக்கிறாங்க. நான் ஏற்கனவே ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் பல முறை சொல்லிட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு காவல்துறை மானியத்தில் புக்கில் இருபத்தி ரெண்டாவது பக்கத்தில் சொல்றார். கொள்கை விளக்கு குறிப்பில் மது விலக்கு ஆயத்தீர்வை அந்த கொள்கை விலக்கு குறிப்பில் பக்கம் இருபத்தி ரெண்டுல சொல்றார். அதுல இன்றைய முதலமைச்சர் அந்த கொள்கை விலக்கு குறிப்பை அவர் தான் வெளியிடுறார். அவர் தான் அதுக்கு அமைச்சர், உள்துறை அமைச்சர். அதில் ரெண்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி எட்டு பேர் பள்ளிக்கு அருகில், கல்லூரிக்கு அருகில் கஞ்சா விற்றதாக கண்டுபிடிக்கப்பட்டது. கைது பண்ணது நூத்தி நாற்பத்தி எட்டு பேர். கண்டுபிடிக்கப்பட்டதாவே குற்றவாளி தானே. கஞ்சா வைத்திருந்ததா கண்டுபிடிக்கப்பட்டனா குற்றவாளி ஏன் கைது பண்ணல? எல்லாம் திமுக காரர். அதனாலதான் இந்த போதைப் பொருளை ஒழிக்க முடியல. காவல்துறை திமுக ஏவல் துறையா செயல்பட்டு இருக்குது. காவல்துறையுடைய கையில் கட்டப்பட்டிருக்கின்றன. காவல்துறை செயலற்ற நிலையில் இருக்கின்ற காரணத்துல தான் தமிழ்நாட்டில் எல்லா பகுதியிலுமே போதைப் பொருள் இன்றைக்கு தங்குதடை இல்லாமல் கிடைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த போதைக்கு அடிமையானா மாணவர்கள், இளைஞர்கள் அவருடைய வாழ்க்கையே சீரழிந்து விடும்.
குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறத வந்து பாஜகவை சேர்ந்த குஷ்பு அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்காங்க. ஒரு பிச்சை காசு அப்படின்னு.
அதை நீ அங்க போய் அவரை கேளுங்க, நீ அங்க போய் கேளுங்க.
இல்ல, உங்களுடைய கருத்து என்ன சார்? அது
எங்களை பொறுத்த வரைக்கும் பொன்மனச்செம்மல் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி, இதே புரட்சித்தலைவர் அம்மா காலத்திலும் சரி, ஏழைகளுக்கு உதவி செய்கின்ற ஒரே கட்சி அதிமுக கட்சி. நாங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறோம், இவங்க ஆயிரம் ரூபா தான் கொடுத்துருக்குறாங்க. எங்களுடைய தேர்தல் அறிக்கையில் பார்த்தீங்களா?
இல்ல, அந்த பணத்தையே அவங்க விமர்சனம்.
எங்களுடைய தேர்தல் அறிக்கையில் பார்த்தீங்களா? குடும்ப தலைவிக்கு அதிமுக ஆட்சிக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறோன்னு சொன்னோம். இவங்க ஆயிரம் ரூபா தான் கொடுத்துருக்குறாங்க. அது எப்போ கொடுத்தாங்க? நாங்கள் தொடர்ந்து சட்டமன்றத்தில் பேசணும், தொடர்ந்து ஊடகத்தின் வாயிலாக தெரிவித்தோம், பத்திரிகை வாயிலாக தெரிவித்தோம், அறிக்கையின் வாயிலாக தெரிவித்தாங்க. எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர், எங்களுடைய முன்னாள் அமைச்சர், கழக நிர்வாகிகள்லாம் அம்மாவுடைய பிறந்த நாள், தலைவர் பிறந்த நாள், அதிமுக பொதுக்கூட்டத்தில் எல்லாம் சொன்னோம். திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டவாறு குடும்ப தலைவிக்கு மாதந்தோறும் உரிமைத்தொகை ஆயிரம் ரூபாய் திமுக அரசு எப்பொழுது வழங்க கொடுங்க கொடுங்கன்னு பல முறை சொன்ன காரணத்தினால வேற வழி இல்லாம இப்ப தேர்தலை முன்னிட்டு கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றலைன்னா நமக்கு ஓட்டு விழுகாதுன்னு சொல்லி அதற்காகத்தான் ஆயிரம் ரூபாய இந்த மகளிருக்கு உரிமை தொகையை விடுவிச்சிருக்கிறாங்க. அது இருபத்தி ஆறு மாசம் கழிச்சு தான் விடுவிச்சிருக்கிறாங்க.
சார் சிஏஏ பத்தி சார் சிஏஏ பத்தி சார் சிஏஏ பத்தி பேசும்போது அண்ணாமலை வந்து தமிழ்நாடு இருக்கிற எல்லா கட்சிகளும் பொய்யை பரப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு பேசுறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க
அவரே உண்மை பேசணும்னு வச்சுக்கங்களேன்.
சார்?
நாங்கெல்லாம் பொய்ய பேசுறோம், அவர் மட்டும் உண்மை பேசுறாரா?
அவர்
எது உண்மை பொய்ன்னு நீங்களே தெரிஞ்சுங்க, அவ்வளவுதான்.
சார், பிரதமர் நரேந்திர மோடி தமிழகத்துக்கு அதிக விரைவில் பிரச்சாரத்துக்கு வர இருக்காரு அப்படின்னு சொல்லி பாஜக தரப்புல தொடர்ந்து சொல்றாங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு வாக்குகளா மாறும்?
ஏங்க இதெல்லாம் என்னென்ன ஜோதிடா கணிச்சு போடுறதுக்கு? ஏங்க எல்லா கட்சி தலைவரும் அந்தந்த கட்சி வளர்க்குறதுக்கும் நாட்டு மக்களை சந்தித்து வாக்குகள் பெறுவதற்கும் அவருடைய விருப்பம். அதில் போய் மற்றவங்க எப்படி தலையிட முடியும்? நான் போய் தமிழ்நாடு பூரா சுற்றுப்பயணம் போனால் மற்ற கட்சி நீங்கள் போய் கேட்டீங்களா அவங்க என்ன பதில் சொல்லுவாங்க? அது எப்படி நாங்கள் கணிச்சு சொல்ல முடியும் வாக்கு இப்படி இருக்குது அப்படி இருக்குதுன்னு? எங்களை பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கோடி தொண்டர்கள் இருக்கிறாங்க. ஒரு தொண்டை ஒரு ஓட்டை கவர் பண்ணால் போதும், ஈஸியாக நாங்கள் வின் பண்ணிடுவோம். எங்கள் கட்சி சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்குது. வருகிற நாடாளுமன்ற தேர்தலே பாண்டிச்சேரி உட்பட நாற்பது நாடாளுமன்ற தேர்தலிலும் எங்களுடைய வேட்பாளர் கூட்டணி வேட்பாளரை வெற்றி பெறுவதற்கு பாடுபடுவோம். அதிகமான இடங்களே வெற்றி பெறுவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி என்பதை சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.